ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் நடக்க போகிற சட்டசபை தேர்தல்னால இப்போவே தமிழ்நாட்டில் பல கட்சிகள் தங்களுக்குள்ள மோதல்களை ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த சில சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக மாறியிருக்கு. அது என்னன்னு நாம் இப்போ பார்க்கலாம். தென் மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடுறதுக்கு முன்னாடியே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லோக்சபா தேர்தல்களில் அதிமுக தென் மண்டலத்தில் கடுமையான சரிவை சந்திச்சாங்க. முக்குலத்தோர் ஆதரவு வாக்குகள் இல்லாத காரணத்தினால கடுமையான சரிவை எடப்பாடி சந்திச்சாரு. அதை மேலும் உறுதி செய்கிற வகையில் அடுத்தடுத்த சம்பவங்கள் தென்மண்டல அரசியல்ல இப்போ நடந்துட்டு இருக்கு. பாஜக கூட்டணியில இருந்த அமமுக கட்சி தலைவர் டிடிவி தினகரன் சமீபத்தில் எடப்பாடியை தாக்கி பேசினாரு. இப்ப பாஜக கூட்டணியில இருந்து விலகுவதா அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவிச்சிருக்காரு. டிடிவி தினகரனுக்கு தென் மண்டலத்திலையும் டெல்டாவிலையும் கடுமையான முக்குலத்தோர் ஆதரவு இருக்கிற நிலையில எடப்பாடி அவர்கிட்ட தொடர்ந்து மோதிட்டு வர்றதுனால தென் மண்டலத்துல அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவை கொடுக்கறதா சொல்றாங்க. டிடிவி தினகரன் வெளியிட்ட அறிவிப்புல இனியும் காத்திருக்கிறது சரின்னு எனக்கு தோணல. சிலரோட துரோகத்தால தான் கட்சியை ஆரம்பிச்சோம். துரோகம் செஞ்சவங்க திருந்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க திருந்தல. அம்மாவோட தொண்டர்கள் ஒன்றிணைவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அதற்கும் சாத்தியம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு மேலேயும் வெயிட் பண்றது சரியில்லை. எங்க வழியில நாங்க போறோம். ஆணவம் அகங்காரம் பிடிச்சு சவுண்டு பார்ட்டி மாதிரி நடந்துக்கிறாரு இபிஎஸ். டிசம்பர்ல யார் கூட கூட்டணின்ட்டு நாங்க சொல்றோம். அமித்ஷாவோட பிளான் தோல்வியில முடிஞ்சிருக்கு. என்டிஏ கூட்டணி தொடர்பா அமித்ஷா போட்டிருந்த பிளான் தோல்வியில முடிஞ்சனால அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுறதா அறிவிச்சிருக்காரு. அதிமுகவோட மிக முக்கியமான இஸ்லாமிய முகங்கள்ல ஒருவரா அறியப்படக்கூடிய அன்வர் ராஜா திமுகல இணைஞ்சிருக்காரு. அதிமுக அமைப்பு செயலாளராக இருக்க அன்வர் ராஜா இந்த முடிவை எடுத்ததுனால அதிமுக கடுமையான அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல அதிமுகவோட இஸ்லாமிய முகங்கள்ல முக்கியமானவராக இருந்தவர் அன்வர் ராஜா. அன்வர் ராஜா இஸ்லாமியர்கள் இடையே அரசியல் கடந்தும் கூட பெரிய மதிப்பையும் பெற்றிருந்தாரு. அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறத நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர் கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருந்தாரு. இதனால திமுகவுல ஐக்கியமாயிக்கிட்டாரு. ஏற்கனவே பாஜக கூட்டணி காரணமா அதிமுக மேல இஸ்லாமியர்கள் பலர் அப்செட்ல இருக்கிற நிலையில தான் திமுக பக்கம் ஐக்கியம் ஆகியிருக்காரு அன்வர் ராஜா. இதனால இருக்கிற இஸ்லாமியர்களோட ஆதரவையும் எடப்பாடி இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்க மோதல் காரணமா முக்குலத்தோர் வாக்குகள் எடப்பாடிக்கு கிடைக்கிறது கஷ்டம்.
அதிமுக முக்குலத்தோர் வாக்குகளை இழந்து தென் மண்டலத்துல கடுமையா சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப இஸ்லாமியர் வாக்குகளும் பறிபோகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. பாஜகவோட தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதா ஓ பன்னீர்செல்வம் அணி அறிவிச்சிருந்தாங்க. தலைமை கழக நிர்வாகிகளுடனான கூட்டத்துக்கு அப்புறமா ஓபிஎஸ் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் பேட்டி அளிச்சிருந்தாரு. இப்ப எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இவரோட வெளியேற்றமும் தென்மண்டலத்துல அதிமுகவுக்கு பெரிய சவுக்கடியா இருக்கும். இப்படி கடந்த சில நாட்களா தமிழக அரசியல்ல நடந்த தொடர் சம்பவங்கள் அதிமுகவுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியா மாறி இருக்கு. முக்கியமா தென் மண்டலத்துல அதிமுகவோட அஸ்திவாரம் போடுறதுக்கு முன்னாடியே அங்க மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்காங்க. நன்றி.